வன்னியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து இன்றுடன் ஆயிரம் நாட்கள் கடந்த நிலையில், வன்னியர் இட ஒதுக்கீட்டுச் சட்டத்தை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெற்றது. தென் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஏ சிவகுமார் தலைமையில் மயிலாப்பூர் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் மாபெரும் போராட்டத்தில் கண்டன முழக்கமிட்டு உரையாற்றிய போது, போராட்டத்தில் சிறப்பினர்களாக மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர் சேர்மேன் மு ஜெயராமன், மாநில தேர்தல் பணிக்குழு துணை செயலாளர் இராம கன்னியப்பன், மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பா குமார், மாவட்ட துணை செயலாளர் துரை கோவிந்தராசு, சென்னை இளைஞர் சங்கம் செயலாளர் வே வடிவேல், மயிலை மேற்கு பகுதி செயலாளர் ஆறுமுகம், மயிலை கிழக்கு பகுதி செயலாளர் முரளிதேவராஜ், பகுதி தலைவர் பூ ஆறுமுகம் கலந்து கொண்டனர்.
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. சமூக நீதி போராட்டம். சமூக நீதி போராட்டம். வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. வளர்க வளர்க வளர்கவே. வளர்க வளர்க வளர்கவே. வளர்க வளர்க வளர்கவே. வளர்க வளர்க வளர்கவே. பாமக வளர்கவே. பாமக வளர்கவே. இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் இந்திய நீத்த தியாகிகளுக்கு இந்திய நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம். தமிழக அரசு ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு திமுக அரசு, தமிழக அரசு திமுக அரசு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. பத்தரை விழுக்காடு வன்னியர்களுக்கு, பத்தரை விழுக்காடு வன்னியர்களுக்கு உடனடியாக கொடுத்து விடு, உடனடியாக கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. அனைத்து சாதி மக்களுக்கும், அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கை கொடுத்து விடு, அவரவர் பங்கை கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. அனைத்து சாதி மக்களுக்கும், அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கை கொடுத்து விடு, அவரவர் பங்கை கொடுத்து விடு. உரிமை, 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 உரிமை. இடப்பங்கீடு எங்கள் உரிமை, இடப்பங்கீடு எங்கள் உரிமை. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். சமூக நீதி வெல்லும் வரை, சமூக நீதி வெல்லும் வரை விடமாட்டோம், ஓயமாட்டோம், விடமாட்டோம், ஓயமாட்டோம். கடந்து போச்சு, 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 கடந்து போச்சு. உச்ச நீதிமன்றம் சொல்லி, உச்ச நீதிமன்றம் சொல்லி ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு. ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, பத்தரை விழுக்கு என்ன ஆச்சு? பத்தரை விழுக்கு என்ன ஆச்சு? அண்ணாச்சி, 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 ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி. சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்தது, சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்தது. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? அண்ணாச்சி, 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 ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் மன்றத்தில் வாக்குறுதி கொடுத்தது, மக்கள் மன்றத்தில் வாக்குறுதி கொடுத்தது. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? மாடலா, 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 மாடலா. ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, நம்பிக்கை துரோகம் செய்வதுதான், நம்பிக்கை துரோகம் செய்வதுதான் திராவிட மாடலா, திராவிட மாடலா, திராவிட மாடலா, திராவிட மாடலா. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
வன்னியர்களுக்கு பத்தரை சதவீதம் தனி இடஒதுக்கீடு கேட்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றது. எங்களுடைய சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் விழுப்புரத்திலும், எங்களுடைய தலைவர் பசுமை நாயகர் மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் காஞ்சிபுரத்திலும் மற்றும் ஆங்காங்கே மாவட்ட செயலாளர் தலைமையில் இன்று தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வன்னியர் சங்கம் சார்பில் இடஒதுக்கீடு கேட்டு நடத்திய போராட்டத்தில் இருபத்தி ஓரு உயிர்களை பலி கொடுத்து இருபது சதவீதம் விழுக்காட்டை நூற்றி எட்டு சாதியினருக்கு அப்போதைய அரசு வழங்கியது. இதில் பெரும்பான்மை மக்களான வன்னியர்களுக்கு போதுமான இடப்பங்கீடு இல்லாத காரணத்தினால் மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து போராடி வன்னியர்களுக்கு தனியாக பத்தரை சதவீதம் தனி விழுக்காடை போராடி பெற்று தந்தார்கள். அந்த இடஒதுக்கீட்டை இப்பொழுது ஆளுகின்ற திமுக அரசு, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தலில் வாக்குறுதி கொடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அந்த பத்தரை சதவீதம் வன்னியர்களுக்கு தனி ஒடு இடஒதுக்கீட்டை சட்டப்பூர்வமாக பெற்றுத்தருவேன் என்று வாக்குறுதி அளித்து வன்னிய மக்களுடைய வாக்கை பெற்று தமிழக முதல்வராக இன்றைக்கு அமர்ந்து கொண்டிருக்கின்ற முதல்வர் அவர்கள் சதி சதி செய்து நீதிமன்றம் சென்று அங்கே நீதிமன்றத்தில் அந்த பத்தரை சதவீதத்திற்கு தடை தடை வாங்க வேண்டும் என்று இன்றைக்கு சூழ்ச்சி செய்து இன்றைக்கு அதை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றம் மிக மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றது, வன்னியர்களுக்கு பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்குவதில் ஏதும் தவறு இல்லை, தமிழக அரசு அதை அவர்களுக்கு தாராளமாக வழங்கலாம். அங்கே தமிழகத்தில் சரியான தரவுகளின் எடுத்து அவர்களுக்கு பத்தரை சதவீதத்தை தமிழ்நாடு அரசு வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து இன்றைக்கு ஆயிரம் நாட்கள் ஆகின்றன. ஆயிரம் நாட்கள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. ஆட்சிக்கு வரும்போது வாக்குறுதி கொடுத்தாரு. ஆட்சிக்கு வந்து இந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து ஆயிரம் நாள் ஆயிடுது. இன்றைக்கி என்னன்னா, மத்திய அரசை காரணம் காட்டி மத்திய அரசு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு அவங்க தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முட்டுக்கட்டை போட்டு வன்னியர்களுக்கு துரோகத்தை இழைக்கின்ற திமுக அரசு, மு க ஸ்டாலின் அவர்கள் இதே ஜாதி வாரி வா கணக்கெடுப்பை தமிழ் இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்கள், ஒரிசா, பீகார் மற்ற மாநிலங்களெல்லாம் இன்றைக்கு ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி அவர்களுக்கு உரிய பங்கீட்டை இன்றைக்கு இடஒதுக்கீட்டை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் திமுக அரசு தொடர்ந்து வன்னியர்களுக்கு துரோகத்தை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றார்கள். மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று முதல் சட்டப்பேரவையில் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர்நீத்த தியாகிகளுக்கு சமூக நீதி போராளியாக அறிவித்து அவர்களுக்கு மணிமண்டபம் விழுப்புரத்தில் கட்டுவதாக அறிவித்தார். கட்டியும் இருக்கின்றார். ஆனால் அந்த தியாகிகள், உயிர் நீத்த தியாகிகளுடைய நோக்கம் வன்னியர்களுக்கு தனியாக இருபது சதவீதம் இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்காக தான் உயிர் நீத்தார்கள். ஆனால் சமூக நீதி போராளி என்று அறிவித்த ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு வன்னியர்கள் அந்த உயிர் நீத்த தியாகிகளினுடைய அந்த சமுதாயத்தை சார்ந்த வன்னியர்களுக்கு பத்தரை சதவீதம் இடஒதுக்கீட்டை, இடப்பங்கீட்டை கொடுப்பதற்கு நீங்கள் ஏன் மறுக்கிறீர்கள்? அப்போது நீங்கள் ஆட்சியில் அமர வேண்டும் என்று சொன்னால் பெரும்பான்மை சமுதாயமான வன்னியர் வாக்கு மட்டும் உங்களுக்கு தேவை. ஆனால் நீங்கள் செய்வது ஒட்டுமொத்தமாக இந்த வன்னியர்களுக்கு நீங்கள் துரோகத்தை, பட்டை நாமத்தை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் இன்றைக்கு கொதி கொதித்தெழுந்திருக்கின்றது. மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு விழுப்புரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்திலும், காஞ்சிபுரத்தில் எங்களுடைய தலைவர் சென்னை அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இன்றைக்கு இன்றைக்கு அடையாள ஆர்ப்பாட்டமாக இதை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இந்த துரோகத்தை செய்தால் நீங்கள் தமிழகம், நீங்கள் அடுத்து இன்னும் ஒன்றரை வருஷத்தில் நீங்கள் மக்களிடம் வந்து தான் ஆகணும், வன்னிய மக்கள் பக்கம் வந்து தான் ஆகணும். ஆகவே முதல்வர் அவர்கள் எதையும் காரணம் காட்டாமல் உடனடியாக வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை, இடப்பங்கீட்டை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். தடையில்லை, தடையில்லை, பத்தரை சதவிகிதம் வழங்கிட சட்டம் இங்கு தடையில்லை, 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 பத்தரை சதவீதம் வழங்கிட விதிகள் ஏதும் தடையில்லை. மனமில்லை, மனமில்லை, ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை. வஞ்சிக்காதே, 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 ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, வன்னிய மக்களை வஞ்சிக்காதே, வன்னிய மக்களை வஞ்சிக்காதே, வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே, ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே, வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே, காட்டாதே, காட்டாதே, சாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காரணம் காட்டாதே, மத்திய அரசை காரணம் காட்டாதே. முடியாதா, முடியாதா? ஆந்திர ஒரிசா பீகார் அரசு, ஆந்திர ஒடிசா பீகார் அரசு, சாதி கணக்கை எடுக்கும் போது, சாதி கணக்கை எடுக்கும் போது ஸ்டாலின் அரசே உங்களால் கணக்கு எடுக்க முடியாதா? அவசியமில்லை, அவசியமில்லை, வன்னியர் இட பங்கீட்டிற்கு சாதி வாரி கணக்கெடுப்பு, சாதி வாரி கணக்கெடுப்பு அவசியமில்லை, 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 அவசியமில்லை. அருகதை இல்லை, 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 அருகதை இல்லை. சமூக நீதி என்று பேசும், சமூக நீதி என்று பேசும் திமுகவுக்கு அருகதை இல்லை, திமுகவுக்கு அருகதை இல்லை. பெரியாரின் வழி வந்ததாக, பெரியாரின் வழி வந்ததாக சொல்லுகின்ற திராவிட மாடல், சொல்லுகின்ற திராவிட மாடல் திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே. அருகதை இல்லை, அருகதை இல்லை, அருகதை இல்லை, அருகதை இல்லை. உங்களுக்கு அருகதை இல்லை, உங்களுக்கு அருகதை இல்லை. இனிக்குதா, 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 இனிக்குதா. வன்னியர் ஓட்டு மட்டும் இங்கே, வன்னியர் ஓட்டு மட்டும் இங்கே. இனிக்குதா, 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 இனிக்குதா. கசக்குதா, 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 கசக்குதா. வன்னியர் வளர்ச்சி மட்டும் இங்கே, வன்னியர் வளர்ச்சி மட்டும் இங்கே. கசக்குதா, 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 கசக்குதா. கூடாதா, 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 கூடாதா. கல்லு உடைக்கிற எங்கள் ஜாதி, கல்லு உடைக்கிற எங்கள் ஜாதி. கலெக்டராக கூடாதா, கலெக்டராக கூடாதா, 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 கூடாதா. கட்டிட வேலை செய்கிற ஜாதி, கட்டிட வேலை செய்கிற ஜாதி. கமிஷனராக கூடாதா, கமிஷனராக கூடாதா. கேக்குதா, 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 கேக்குதா. வன்னியர்களின் அவல குரல், வன்னியர்களின் அவல குரல். கேக்குதா, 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 கேக்குதா. மூட்டை தூக்குவது எங்கள் ஜாதி, மூட்டை தூக்குவது எங்கள் ஜாதி. ரோட்டை போடுவது எங்கள் ஜாதி, ரோட்டை போடுவது எங்கள் ஜாதி. கல்லு உடைப்பதும் நாங்கள் தான், கல்லு உடைப்பது நாங்கள் தான். கட்டிட வேலை பார்ப்பதும், கட்டிட வேலை பார்ப்பதும் நாங்கள் தான், நாங்கள் தான், நாங்கள் தான், நாங்கள் தான். ஊரு விட்டு ஊரு போய், ஊரு விட்டு ஊரு போய் பிழைப்பை தேடி அலைகிறோம், பிழைப்பை தேடி அலைகிறோம். கூரை குடிசையில் நாங்கள் கடந்து, கூரை குடிசையில் நாங்கள் கடந்து சாகுகிறோம், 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 சாகுகிறோம். கேக்குதா, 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 கேக்குதா. வன்னியர்களின் அவல குரல், வன்னியர்களின் அவல குரல். ஸ்டாலின் அவர்களே கேக்குதா, ஸ்டாலின் அவர்களே கேக்குதா. நியாயமா, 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 நியாயமா. தமிழக அரசு, திமுக அரசு, தமிழக அரசு, திமுக அரசு. நீங்கள் செய்வது நியாயமா, நீங்கள் செய்வது நியாயமா. அடையாது, அடையாது, அடையாதே, அடையாதே, அடையாது, அடையாது, அடையாதே, அடையாதே. வன்னியர் முன்னேற்றம் காணாமல், வன்னியர் முன்னேற்றம் காணாமல், வன்னியர் முன்னேற்றம் காணாமல், வன்னியர் முன்னேற்றம் காணாமல் தமிழகம் முன்னேற்றம் அடையாது, தமிழகம் முன்னேற்றம் அடையாது. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. பத்தரை விழுக்காடு வன்னியர்களுக்கு, உடனடியாக கொடுத்து விடு, உடனடியாக கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. அனைத்து சாதி மக்களுக்கு, அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கை கொடுத்து விடு, அவரவர் பங்கை கொடுத்து விடு. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். சமூக நீதி வெல்லும் வரை, சமூக நீதி வெல்லும் வரை விடமாட்டோம், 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 விடமாட்டோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா, வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. சமூக நீதி போராட்டம், சமூக நீதி போராட்டம். வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.